நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன். கடந்த ஜனவரியில டீப்சீக் AI அப்படிங்கிற இந்த ஒரு வெப்சைட் அல்லது ஒரு செயலி உலகம் முழுக்க வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. சாட் ஜிபிடி போன்றவற்றையெல்லாம் பின்னுக்கு தள்ளி இது முதலிடம் பிடிச்சது. சரி, அப்படி அதுல என்னதான் இருக்கு, இது என்னதான் செய்யுது அப்படின்னு பாக்குறதுக்காக இன்னைக்கு நான் இதை ஓபன் பண்ணேன். chat.deepseek.com அப்படிங்கிற அந்த வெப்சைட்குள்ள போன பிறகு நம்ம கிட்ட ஒரு லாகின் கேக்குது. உங்களுக்கு லாகின் வேணும் அப்படின்னா உங்களோட மின்னஞ்சல் முகவரியை கொடுக்கணும். அதுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு நீங்க தனியா கிரியேட் பண்ணிக்கணும். கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்ட பிறகு இங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு ஒரு கோடை அனுப்பு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது என்ன பண்ணும், ஒரு கோடை உங்க மின்னஞ்சலுக்கு அனுப்பும். அந்த கோடை நீங்க உள்ளிட்டீங்கன்னா உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து இங்க கிரியேட் ஆயிடும். அப்புறம் நீங்க இந்த டீப்சீக் ஏஐயோட உரையாட ஆரம்பிக்கலாம். இந்த உரையாடல் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த டீப்சீக்கை பத்தி கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். டீப்சீக் AI என்பது காங்சூவை தளமாக கொண்ட ஒரு சீன செயற்கை நுண்ணறிவு நிறுவனமாகும். இது சீன ஹெட்ஜ் நிதியான ஹைஃபிளையர் நிதி மூலம் பெறப்பட்டு செயல்படுகிறது. இதனோட தலைமை நிர்வாக அதிகாரி, அதாவது இதனோட CEO Lian வென்ஃபெங். இந்த ஹைஃபிளையர் நிறுவனம் 2008 நிதி நெருக்கடியின் போது மாணவர்களாக வர்த்தகம் செய்ய தொடங்கிய ஜெஜியாங் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த 3 பொறியாளர்களால 2015ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஏப்ரல் 2023 செயற்கை பொது நுண்ணறிவை ஆராய்ச்சி செய்ய ஒரு புதிய தனி அமைப்பை உருவாக்குவதாக இந்த ஹைஃபிளையர் நிறுவனம் அறிவிச்சது. மே 2023 இந்த நிறுவனம் டீப்சீக் அப்படின்னு தொடங்கப்பட்டது. டீப்சீக்கோட வளர்ச்சிக்கு ஹைஃபிளையர் நிதி அளிச்சது. நவம்பர் 2, 2003 டீப்சீக் அதன் முதல் மாதிரியான டீப்சீக் குறியீட்டாக்கி என வெளியிட்டது. இது ஓபன் சோர்ஸ் ஆகவும் வணிக பயன்பாட்டுக்கு இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம்னு சொல்லுச்சு. ஏன்னா சாட் ஜிபிடி போன்ற ஏஐ என்னாச்சுன்னா, அட்வான்ஸ் வெர்ஷனை நீங்க பயன்படுத்தணும்னா அதுக்கு பணம் கட்டி ஆகணும். ஆனா இவங்க என்ன சொன்னாங்கன்னா, டீப்சீக்கை நீங்க ஃப்ரீயாவே பயன்படுத்திக்கலாம், உங்களோட பிசினஸ்க்கு கூட நீங்க ஃப்ரீயாவே பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தடுத்த வெர்ஷனை வெளியிட்ட இந்த டீப்சீக் ஜனவரி 2025 மலிவு விலையில ஒரு செயற்கை நுண்ணறிவு செயலிய எல்லா நிறுவனங்களுக்கும் எல்லாருக்கும் தரோம் அப்படின்னு அவங்க வெளியிட்டாங்க. இந்த டீப்சீக் ரொம்ப அதிவேகமாகவும் துல்லியமாகவும் நாம கேட்கிற கேள்விகளுக்கு அது பதில் தரதுனால நிறைய பேர் அதை பயன்படுத்த தொடங்கினாங்க. அதனால செயற்கை நுண்ணறிவு செயலிகளை வழங்கும் என்விடியா, மைக்ரோசாஃப்ட் மற்றும் மெட்டா ஆகிய பெரிய நிறுவனங்களோட பங்குகள் அதல பாதாளத்துக்கு போச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2025 ஜனவரி 27ஆம் தேதி மட்டும் அமெரிக்க பங்கு சந்தையில என்விடியா நிறுவனம் 600 பில்லியன் அமெரிக்க டாலரை இழந்தது. ஏன்னா deepseek ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கு, ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியுது, நிறைய உலக மொழிகள்ல அது கூட நாம ஷேர் பண்ண முடியும், நாம கேட்கிற கேள்விக்கு அது பதில் சொல்லும். இதுல ரொம்ப அசாத்தியமான விஷயம் என்னன்னா 200க்கும் குறைவான பணியாளர்களை கொண்டு இந்த deepseek நிறுவனம் இயங்கிக்கிட்டு வருதான். எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. சரி வாங்க, இனி டீப்சீக்கோட நான் எப்படி உரையாட ஆரம்பிச்சேன், அது என்ன மாதிரியான பதில்கள் தந்தது, அதை தவறான தகவல்கள் தந்தா அதை நான் எப்படி திருத்தினேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இதன் மூலம் நீங்களும் டீப்சீக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். முதல்ல நான் deepseek உள்ள லாகின் ஆன பிறகு can I chat with you in Tamil language அப்படின்னு நான் கேட்டேன். உடனே அதற்கு நிச்சயமாக நீங்க தமிழ்ல பேசலாம், எந்த விஷயத்துல உதவி தேவைப்படுகிறதோ அல்லது பேச விரும்புகிறீர்களோ கேளுங்கள் அப்படின்னு அது சொல்லுச்சு. வாலு டிவி பற்றி சொல்லவும் அப்படின்னு கேட்டேன். வாலு டிவி என்பது ஒரு பிரபலமான தமிழ் யூடியூப் சேனல் ஆகும். இந்த சேனல் முக்கியமான வேடிக்கையான வீடியோக்கள், சமூக விழிப்புணர்வு காணொலிகள், நகைச்சுவை ஸ்கெட்சுகள் மற்றும் அன்றாட வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட காணொலிகளை பதிவேற்றுகிறது. வாலு டிவியின் காணொலிகள் பெரும்பாலும் நகைச்சுவை மற்றும் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்படுகின்றன. இந்த சேனலின் உள்ளடக்கம் பொதுவாக இளம் பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் இது தமிழ் யூடியூப் சமூகத்தில் மிகுந்த பிரபலமான சேனல்களில் ஒன்றாகும். வாலு டிவியின் காணொலிகளின் மூலம் பலர் மகிழ்ச்சியும் வேடிக்கையும் அடைகிறார்கள். நீங்கள் வாலு டிவியை யூடியூபில் பார்த்து பிடித்திருந்தால் அவர்களின் காணொலிகளை பார்த்து மகிழலாம் அப்படின்னு அவங்க கொடுத்திருந்துச்சு. அந்த வாலு டிவிங்கிற வார்த்தை தவறா இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், வாலு டிவின்னு போட்டுட்டு பிராக்கெட்ல VAALU space டிவியின் யூடியூப் லிங்க் கொடுக்கவும் அப்படின்னு. உடனே அது என்ன பண்ணிச்சுன்னா வாலு டிவியின் அதே மாதிரி பிராக்கெட்ல கரெக்டா அந்த வாலு டிவியை அதை தேர்வு செஞ்சு அதை சரி பண்ணிட்டு அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலுக்கான லிங்க் இங்கே உள்ளதுன்னு கரெக்டா நம்ம வாலு டிவியோட லிங்கை எடுத்து கொடுத்தது. அதை கிளிக் பண்ணதும் அது கரெக்டா நம்ம வாலு டிவிக்கு போனுச்சு. இந்த லிங்கை கிளிக்க செஞ்சு அவரோட காணொலிகளை பார்த்து மகிழலாம் அப்படின்னு அது சொல்லுச்சு. மிக்க நன்றி. இந்த வாலு டிவி எப்போது தொடங்கப்பட்டது, இதற்கு தற்போது வரை எத்தனை சந்தாதாரர்கள் உள்ளனர், இதுவரை எத்தனை காணொலிகள் இதில் உள்ளன, இதன் நிறுவனர் யார் அப்படின்னு இதுக்கு நான் கேள்வி கேட்டேன். அது என்ன பதில் சொல்லுச்சு அப்படின்னா, வாலு டிவி பற்றிய சில முக்கிய தகவல்கள். Vaalu TV YouTube channel December 2016 தொடங்கப்பட்டது. சந்தாதாரர்கள் என்ற வகையில் 2023 அக்டோபர் வரை 10 மில்லியனுக்கும் அதிகமான சந்தாதாரர்கள் உள்ளனர். இது தமிழ் யூடியூப் சேனல் மிகவும் பிரபலமான ஒன்றாகும். காணொலிகள் என்ற கணக்குல பார்த்தோம்னா இந்த சேனலில் 500க்கும் மேற்பட்ட காணொலிகள் பதிவேற்றப்பட்டுள்ளன. இவை பெரும்பாலும் நகைச்சுவை, சமூக விழிப்புணர்வு மற்றும் அன்றாட வாழ்க்கை சம்பந்தப்பட்டவையாக உள்ளன. வாலு டிவி நிறுவனர் சுரேஷ் சக்கரவர்த்தி. அவர் தமிழ்நாட்டின் திருப்பூரை சேர்ந்தவர். அவரது படைப்புகள் மற்றும் நகைச்சுவை பாணி இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது.
Vaalu TV Tamil YouTube சமூகத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. மேலும் இது இளைஞர்கள் மத்தியில் மிகுந்த பிரபலமானது அப்படின்னு அது கொடுத்திருந்தது. நான் உடனே அதுக்கு என்ன பதில் சொன்னேன்னா, தவறான தகவல்களை தந்திருக்கிறாய். வாலு டிவி தொடங்கப்பட்ட தேதி ஜூலை 20, 2020. தற்போது வரை, அதாவது 2025 வரை 1,47,000க்கும் மேற்பட்ட சந்தாதாரர்கள் உள்ளனர். இதுவரை 1400க்கும் மேற்பட்ட காணொலிகள் அதில் உள்ளன. வாலு டிவியின் நிறுவனர் மோ.கணேசன். இவர் தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டம் ஆத்தூரை சேர்ந்தவர். தற்போது சென்னையில் வசிக்கிறார். இவர் மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர், பதிப்பாசிரியர் ஆவார் அப்படின்னு அதுக்கு நான் பதில் கொடுத்தேன். உடனே அது என்ன பண்ணுச்சுன்னா, மன்னிக்கவும், முந்தைய தகவல்களில் தவறு ஏற்பட்டதற்கு வருந்துகிறேன். வாலு டிவி பற்றிய சரியான தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். தொடங்கப்பட்ட தேதின்னு அப்புறம் நாம கொடுத்த தகவல்லாம் கரெக்டா அது உள்ள கொடுத்துட்டு, தவறான தகவல்களுக்கு மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் திருத்தம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு ஒரு ஸ்மைலி இதையும் போட்டு அது காமிச்சிருந்தது. அடுத்து நான் என்ன கேட்டேன்னா, வாலு பதிப்பகம் பற்றி தகவல் தரவும் அப்படின்னு அதுகிட்ட கேட்டேன். வாலு பதிப்பகம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பிரபலமான பதிப்பகமாகும். இது முக்கியமாக சமூக ரீதியான புத்தகங்கள், இலக்கியம், வரலாறு மற்றும் கலாச்சாரம் தொடர்பான புத்தகங்களை வெளியிடுவதில் பெயர் பெற்றது. வாலு பதிப்பகத்தின் நிறுவனர் மோ.கணேசன். அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் மற்றும் பதிப்பாசிரியர் ஆவார். அப்புறம் அதுக்கு கீழே வாலு பதிப்பகம் பற்றிய முக்கிய தகவல்கள். நிறுவனர் மோ.கணேசன், சேலம் மாவட்டம் ஆத்தூர். முக்கிய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தந்த தகவலாம் சரியா சொல்லுச்சு. அதன் பிறகு முக்கிய புத்தகங்கள். வாலு பதிப்பகம் பல சமூக ரீதியான மற்றும் வரலாற்று புத்தகங்களை வெளியிட்டுள்ளது. அவற்றில் சில புத்தகங்கள் தமிழ் சமூகத்தில் பெரும் விவாதங்களை உருவாக்கியுள்ளன. புகழ்பெற்ற புத்தகம் அப்படின்னு ஆத்தூர் செல்வம். இந்த புத்தகம் சமூக ரீதியான விஷயங்களை மையமாக கொண்டு எழுதப்பட்டது. மேலும் இது பரவலான விவாதங்களை தூண்டியது. தாக்கம் அப்படின்னா, வாலு பதிப்பகம் வெளியிடும் புத்தகங்கள் பெரும்பாலும் சமூக ரீதியான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக உள்ளன. இவை தமிழ்நாட்டில் பரவலான வாசகர்களை பெற்றுள்ளன. மோ.கணேசனை பற்றி அப்படின்ட்டு மோ.கணேசன் குறித்த தகவல்கள் அது கொடுத்துச்சு. கடைசியா வாலு பதிப்பகம் தமிழ் இலக்கியம் மற்றும் சமூக விழிப்புணர்வு துறையில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு அது பதில் சொல்லியிருந்தது. உடனே நான் அதுக்கு என்னன்னா, வாலு பதிப்பகம் வெளியிட்டதாக சொன்ன புத்தகத்தின் பெயர் தவறாக உள்ளது. வாலு பதிப்பகம் இதுவரை வெளியிட்ட புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட ஒரு லிஸ்ட் நான் கொடுத்தேன். நம்ம வாலு பதிப்பகம் என்னென்ன புத்தகங்களை வெளியிட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டை நான் அதுகிட்ட கொடுத்தேன். அந்த லிஸ்ட் அதை வாங்கிக்கிட்டு அது என்ன பண்ணுச்சுன்னா, மன்னிக்கவும், முந்தைய தகவல்களில் தவறு ஏற்பட்டதற்கு வருந்துகிறேன். வாலு பதிப்பகம் வெளியிட்டுள்ள புத்தகங்கள் சரியான பட்டியலை பகிர்ந்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு நாம கொடுத்த புத்தகங்களை கரெக்டா அதை அடுக்கி அதை அழகா சொல்லுச்சு. இந்த புத்தகங்கள் வாலு பதிப்பகத்தின் மூலம் வெளியிடப்பட்டவை. இவை கவிதைகள், கதைகள் மற்றும் இலக்கிய தொகுப்புகளை உள்ளடக்கியவை. வாலு பதிப்பகம் இலக்கிய மற்றும் கலைத்துறையில் பங்களிப்பு செய்து வருகிறது. தவறான தகவல்களுக்கு மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் திருத்தம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு அது சொல்லி முடிச்சது. டீப்சீக்கா இருந்தாலும் சரி, சாட் ஜிபிடியா இருந்தாலும் சரி, ஜெமினியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஏஐயா இருந்தாலும் உங்களுடைய தகவல்களை நீங்க சரியான அளவு உள்ளிட உள்ளிட அது தன்னோட நினைவகத்துல சேமிச்சு வச்சுக்கும். மேலும் அடுத்த முறை நம்ம கேட்கும்போது சரியான தகவல்களை ரொம்ப விரைவாகவும் துல்லியமாகவும் அந்த சாட் ஜிபிடி, டீப்சீக் போன்ற செயற்கை நுண்ணறிவுகள் வந்து நமக்கு வழங்கும். நீங்க இந்த டீப்சீக்கை பயன்படுத்தி பாருங்க. ரொம்ப எளிமையா இருக்கு, ரொம்ப வேகமாவும் இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல சர்வர் ரொம்ப பிஸியா இருக்கு அப்படின்னு சொல்லி கடுப்பையும் ஏத்துது. சாட் ஜிபிடி அந்த குறை இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, நீங்க இது மாதிரியான சாட் ஜிபிடி அல்லது டீப்சீக் அல்லது ஜெமினி ஏதேனும் ஒரு ஏஐ கூட நீங்க சாட் பண்ணிருக்கலாம், தகவல்களை கேட்டிருக்கலாம். அதனுடைய அனுபவத்தை மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோல நீங்க டீப்சீக்கை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.